கேம்பஸில் நுழைஞ்சா engllish மட்டும்தான் பேசுவாங்கங்கிற சூழலை ஏற்படுத்த முடியும் என்னால், நிச்சயமாக முடியும். இந்த கேம்ப் இன்னொன்று, அதனுடைய அடிப்படை இன்னொன்று இருக்கிறது. Can I have a tissue? இன்னொரு அடிப்படை இருக்கிறது. அஹ், என்னுடைய அப்பா வந்து சாதாரண விவசாயின்னு ஒரு ஒரு இடத்துல போனேன் நானுங்க, ஒரு ப்ரோக்ராம் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட போய் கேட்கும்போது, நீங்கள் உங்களுடைய பேரண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க? My father is a doctor, my father is an engineer, my father is a lawyer, my father is an auditor, my father is an entrepreneur எல்லாம் சொன்னேன். ஒரு பையன் மட்டும், எங்கள் அப்பா ஒரு சாதாரண விவசாயி சார். நான் சொன்னேன், உன்னுடைய அப்பா சாதாரண விவசாயி அல்ல, சோறு போடும் விவசாயி நாட்டிற்கே என்று சொன்னேன். அவ- அவர்கள் சோறு போட்டால் தான் டாக்டர்ஸ், என்ஜினியர்ஸ், ஆடிட்டர்ஸ் எல்லாம் வர முடியும் முதல்ல. ஏன்னா அந்த அந் நான் அதை கர்வம் என்று சொல்ல மாட்டேன், ஒரு பெருமிதம் இருக்க வேண்டும். My father is a farmer, my father is a great farmer, my father is a great agriculturist என்ற பெருமை இருக்க வேண்டும் அல்லவா? அடிப்படை தாழ்வு மனப்பான்மை தான் சாபக்கேடு நமக்கெல்லாம். அந்த தாழ்வு மனப்பான்மையை தூக்கி போட்டு மிதித்தால், துவம்சம் செய்துவிட்டால் engllish உங்கள் கைகளுக்குள் உங்கள் நாக்கில் அடங்கும். இல்லை என்றால் அதன் போக்கில் தான் நீங்கள் செல்வீர்கள். Please, I am giving you commitment again, we will do it together. திட்டம் தீட்டுவோம். நிச்சயமாக மாணவர்களும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். ஒரே ஒரு ஒத்துழைப்பு மட்டும்தான் அவர்களிடமிருந்து நாம் இருவரும் கேட்க வேண்டும். தினசரி அன்றாட வாழ்க்கையில் englishல பேசணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு, excuse me, can you take me to the lab, where is a lab please? கேட்க தெரியாதா? இங்கே இருக்கிற யாருக்காவது கேட்க தெரியாதா? கை உயர்த்துங்க. நீங்கள் சொல்லுங்கள், பார்த்து சொல்லுங்கள். கை உயர்த்துறாங்களா சொல்லுங்கள்.
யாரும் இல்லை sir.
Excuse me, where is a toilet, where is a rest room? கேட்க தெரியாதா? யாராவது இருக்கீங்களா? கை உயர்த்துங்க please.
யாரும் இல்லை sir.
Excuse me, I am very hungry now. சொல்கிறதுக்கு யாருக்கும் தெரியாதா? இந்த எக்ஸ்பிரஷன் சொல்ல தெரியாதா? தெரியும், ஆனால் பேசுறதே இல்லை. ஏன்னா அதற்கு காரணம் மற்றவர்களை பற்றிய நினைப்பு, தாழ்வு மனப்பான்மை. இவைதான் லைஃப் ஸ்கில்ஸ் என்ற ஒன்றை சரிப்படுத்தாமல் engllish மொழியை மட்டும் சரிப்படுத்துவது எப்படி இருக்குன்னா, பேஸ்மெண்ட் வீக்காக இருக்கும்போது இங்கே மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி. பேஸ்மெண்ட் ஃபவுண்டேஷன் சரியாக இருக்க வேண்டும். உங்களை பற்றிய உயர்ந்த அபிப்பிராயம் நீங்கள் இருக்க வேண்டும். இன்றைக்கு நீங்கள் என்னிடமோ டாக்டர் சைலேந்திர பாபுவிடமோ ஆட்டோகிராஃப் கையெழுத்து வாங்குவீர்கள், வாங்க போகிறீர்கள். உங்களிடம் கையெழுத்து வாங்க வேண்டும் உலகத்தினர் ஒரு ஐந்து வருடங்களுக்கு பிறகு உங்களிடம் ஆட்டோகிராஃப் வாங்க வேண்டும். அதுதான் சிறப்பு, அதுதான் சிறப்பு. Thank you so much. I I think I trouble you, sorry. Thank you, thank you. And we'll go to a song, a final song.
What's the time now? one thirty. Oh no, so sad. Lunch, lunch for you. Lunch, okay. இந்த கை லஞ்சு, இந்த கை பாட்டு. லஞ்சா பாட்டா? ஓகே, நீங்கள் கொடுக்குற இதை பொறுத்தா வைக்கலாம். இதை தூக்குனா என்ன சொல்றீங்க பார்க்கலாம். இது லஞ்ச், ஓகே ஓகே. பாட்டு. பயங்கரமான இந்த கல்லூரியினுடைய இன்னொரு சிறப்பை நான் கேள்விப்பட்டேன், சொல்லிவிட்டு இந்த பாடலுக்கு செல்லலாம். மூன்று முக்கியமான பிரின்சிபல்ஸ் உங்கள் கல்லூரிக்கு இருப்பதாக நான் அறிகிறேன். ஒன்று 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 டிசிப்ளின், இன்னொன்று இன்னொன்று கல்வியில் முழுமையான தேர்ச்சி, மூன்றாவது முழுமையான வேலை வாய்ப்பு, பிளேஸ்மெண்ட். இந்த வேலை வாய்ப்புக்கு அதிகமாக எத்தனையோ நிறுவனங்கள் வரலாம். ஆனால் என்னுடைய நிறுவனம் நாமக்கல் டிரான்ஸ்போர்ட் கேரியர்ஸ் கூட இங்கு அதிகமாக ப பங்களித்துக் கொண்டிருக்கிறது. அதை எனக்கு மகிழ்ச்சி. My darling brother Chandramohan, for a moment just பேசுறதுக்காக இல்லை. எஸ் சார், உயர்ந்த மனிதர் எல்லாவற்றிலும். It's a great man. நம்ம காலேஜுக்கு please continue to give us placement support.
Hundred percent.
Hundred. Okay, so sweet of you. Thank you so much. Thank on behalf of the students, thank you. ஒரு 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 இரங்கலுக்குரிய ஒரு செய்தி. அவருடைய நண்பர் இறந்துவிட்ட சூழ்நிலையிலும் கூட அதற்கு சென்றுவிட்டு உடனே இங்கே வந்திருக்கிறார். அதுதான் அவர் இந்த நம்முடைய கல்லூரியில் நம்முடைய கல்லூரியில் பால் இருக்கக்கூடிய அந்த அக்கறை என்பது. Let's go to the song. The song talks about knowing yourself. This talk, ah, இந்த பாடலையும் கூட என்னுடைய லவ்லி டார்லிங் ஃபேன்ஸ், கொங்கு நாடு கல்லூரி ஃபேன்ஸ், இவர்களுக்காக நான் அர்ப்பணம் செய்கிறேன், உங்களுக்காக அர்ப்பணம் செய்கிறேன். இந்த இந்த பாடலும் கூட knowing yourself என்பதை தான் சொல்கிறது. engllish மொழியை வளர்த்துக் கொள்வதற்கு கூட அதுதான் அடிப்படை, வாழ்க்கையில் உயர்வதற்கு கூட அதுதான் அடிப்படை. விசிலா? ஓகே. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். ஓகே, ஒரு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். மூவாயிரத்தி ஐநூறு பாடல்களை மனப்பாடமாக பாடுவதற்காக இந்திய அரசால் நான் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறேன். நாங்கள் ஒரு விருது வாங்கும் பொழுதுதான் இருவருமே இணைந்திருந்தோம். மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? ரூ, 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 ரூ. ஹ! உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். ஓகே, இது கேளுங்க. யார் கடவுள்? யார் என்றால் பிறருக்கு வாரி கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனை இருப்பவர்கள் தான் கடவுள் என்று கண்ணதாசன் சொல்லுகிறார். கவியரசு கண்ணதாசன் சொல்லுகிறார். இந்த வரிகளை தான் அடுத்த வரியில் பார்க்கலாம். அப்படி வாரி கொடுப்பதற்கு நீங்கள் சம்பாதிக்க வேண்டும். Yes, correct. பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும் சாமிக்கு நிகரில்லையா? பிற தேவை அறிந்து கொண்டு வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா? பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும் சாமிக்கு நிகரில்லையா? பிற தேவை அறிந்து கொண்டு வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா? ரூ, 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 ரூ. ஹ! உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். ஓகே ஓகே, நான் இந்த பாட்டில் யாரு உண்மையான லீடராக வர முடியும் என்பது ஒரு கனவு, ஒரு விஷன். இதைத்தான் சொல்கிறார்கள். இந்த கனவு உங்களுக்கும் கூட பொருந்தும் நிச்சயமாக. மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைகளில் நீங்கள் நடந்தால் உங்களுக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத கொங்கு நாடு கல்லூரி மாணவர்கள் என்று போற்றி புகழ வேண்டும். ஸ்டார்ட். உன்னை அறிந்தால், உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். லலலாலா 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 லலலா. Thank you so much. Okay, yes, thank you, thank you, thank you.
Okay, good.
Uh, you like the song? மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு இது போன்ற பாடல்கள் எல்லாம் பிடிக்காது என்று சொல்வது பொய், நிச்சயமாக பொய். நீங்களே எப்படி ரசித்திருக்கிறீர்கள் என்றால், இளைஞர்கள் எப்பொழுது பாட்டா டங்கா மாறி அது தான் கேட்பாங்க அப்படி என்பது கிடையாது. நல்ல பாடல்களை பாடினாலும் கூட கேட்கிறார்கள். நல்ல பாடல்களை நாங்கள் தான் கொடுப்பதில்லை என்று சம்பந்தப்பட்டவர்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். கரெக்ட்?
ரொம்ப நீங்கள் பண்ண குறைஞ்சிரும்
எஸ். இந்த உன்னை அறிந்தால் பாட்டு வரும்போது நானே பிறந்து பிறக்கல. I was not born when the song was made.
Yes.
அப்போ நீங்கள் எப்படி இப்போ கேட்குறீங்க இந்த பாட்டை? ஏன்? அதில் சொல்ல இருக்கக்கூடிய கருத்துக்கள், பாடியிருக்கக்கூடிய விதம், இசையமைப்பு, இசை பாடலை மிஞ்சாத வகையில், ஒலி அமைப்பு கெடாத வகையில் அமைக்கப்பட்டிருக்கிற விதம், இதுதானே correct?
Yeah.
Yes.
So, yeah, Ilango,
So this is musivation. I have formed a word called musivation. What's that?
Motivation. What is that?
Motivation through music.
Mu- okay, motivation through music. So, my dear students, I really thank Ilango for the wonderful song, You Know Yourself. இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஜப்பான் நாட்டில் ஒரு மிகப்பெரிய புத்தகம் எழுதப்பட்டது, the art of வார், போர்க்கலை அப்படின்னு புத்தகம் எழுதினாங்க. சன்சு அப்படிங்கிறவர். அவர் சொல்றாரு, if you know you and if you know your enemies in hundred wars you don't have to fear. நீ உன்னை தெரிஞ்சு உன் எதிரியை யாருன்னு தெரிஞ்சிருந்தேன்னா நூ நூறு சண்டையில் நீ ஜெயிக்கலாம், அதை பற்றி கவலையே இல்லை. நீ உன்னை தெரிஞ்சு எதிரியை தெரியலன்னா ஐம்பது சண்டையில் ஜெயிக்கலாம், ஐம்பது சண்டையில் தோத்துருவ. நீ உன்னையும் தெரியாமல் எதிரியும் தெரியாமல் இருந்தேன்னா நூறு சண்டையிலையுமே நீ தோத்துருவ அப்படின்னு சொல்றாரு. ஸோ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். நான் சொல்கிறேன்.
ஒரு Doctor Sylendrababu, ஒரு important, today seems to be the day of friendship. They talked about our friendship, am I right? In the, in the beginning, they, they spoke about our friendship.
Absolutely. Everybody want.
There is yet another friendship which is to be emulated by all of the lovely darlings here. அது எந்த ஃப்ரெண்ட்ஷிப்னா, நம்முடைய சந்திரமோகன் இங்கே வந்தார், ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு சொன்னார். அவருடைய வாய்ஸில் சொன்னார். எதுக்கு சொன்னார் ஹண்ட்ரட் பர்சன்ட்னு? பிளேஸ்மெண்ட்டுக்கு சொன்னார். I will definitely definitely consider. ஆனால் அவர் கன்சிடர்னு சொன்னாலும் கூட நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். கரெக்ட்?
Yeah, நம்மளை தெரிந்து கொள்ளும். Yeah.
அவர் அவர் யாருடைய நண்பர் என்றால் என்னுடைய சகோதரர் மட்டுமல்ல, நம்முடைய கல்லூரியினுடைய treasurer, the backbone of this institution, Thennarasu இருக்கிறார் அல்லவா, அவருடைய ஒரே கல்லூரியில் படித்த மாணவர். ஒரே மாணவர் என்றால் இவர் அவருக்கு சீனியர். இப்போ அவர் வந்து தென்னரசு கல்லூரி வைத்து மாணவர்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். சந்திரமோகன் அவருடைய ஜூனியர், படித்து I think mechanical engineering என்று நினைக்கிறேன். Yes, he was doing civil. Thennarasu civil படித்தார், இவர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்து. ஒருவர் கல்லூரி வைத்து மாணவர்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார், இன்னொருவர் வேலை வாய்ப்புகளை ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வழங்கி அப்படி ஒரு தளத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறார். Sir, great great friendship.
Yeah, Ilang that's right Ilango.
It's
So Ilango சொன்ன மாதிரி வாழ்க்கை என்பது ஒரு போர் களம். இதை மட்டும் நீங்கள் மறந்து வச்சிருக்க மனசில் மறக்காதீங்க. நீங்கள் வந்து காலேஜில் படிச்சிட்டோம், உடனே வேலை கிடச்சிரும், நல்லா வாழ்க்கையில் வாழலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் முக்கியமாக நீங்கள் ஞாபகத்தில் கொள்ள வேண்டியது, the life on this earth is a warfare. Ilango இந்த அளவுக்கு தைரியமாக தன்னம்பிக்கையோட உங்கள்கிட்ட முன்னாடி நின்று பேசுகிறாரு, பாடுறாரு அப்படின்னா அவர் எத்தனை போர் புரிஞ்சிருப்பாருன்னு நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம். நீ போராளியா மாறினா தான் வாழ்க்கையில நீ வாழ முடியும் அப்படின்னு சன்சு சொன்னார். அதுதான் அவர் சொன்னார். நீங்க கொஞ்சம் முன்னாடி அவர் சொல்லும்போது, நான் ஒரு விவசாயி, எங்க அப்பா சாதாரண விவசாயி. ஏங்க நீங்க சாதாரண விவசாயின்னு சொல்லணும்? எங்க அப்பா விவசாயி தான். தைரியமா சொல்லு. உங்க அப்பா யாராவது கொள்ளையடிச்சாரா? இல்லை எங்கே திருடினாரா? அவர் விவசாயம் தானங்க பண்றாரு. ஏன் நம்ம பெருமைப்படக்கூடாது? எஸ்
கூடுதலாக நான் என்ன சொன்னேன், my father is a great farmer அப்படி சொல்லுங்க.
S, எங்க எங்க ஃபாதர் தான், எங்க அப்பா வந்து ஒரு விவசாயின்னு சொல்லுங்க. சாதாரண விவசாயின்னா என்ன? எல்லாம் கம்மியா இருக்குன்னு அர்த்தமா? இது ஒண்ணு மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நல்ல அன்பான அம்மாவுக்கு பிறந்திருக்கிறோம், நாணயமான அப்பனுக்கு பிறந்திருக்கோம், அதுதான் பெருசு. நம்ம தான் உலகத்திலே சிறந்த மனிதர்கள். தலை நிமிரு, நெஞ்ச நிமிர்த்து நெல்லு, குனியாத. அந்த தைரியம் வந்தாதான் engllish பேச முடியும்.
Do, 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 I'm, I'm sorry, do you know something?
தைரியம்.
Vairamuthu would say, தோழர்களே, நீங்கள் எல்லாம் முந்தி பிறந்த விந்துக்கு பிறந்தவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த உலகத்தில் ஜனித்தவர்கள் நீங்கள்தான் போராட்டத்தின் பிறகு என்பதை மறந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்வார்.
ஓகே,
அதான்
அந்த போராட்டத்தில் வந்தவர் தான் அமெரிக்க நாட்டினுடைய ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன். பிரசிடென்டா பதவி ஏற்று உட்கார்ந்த உடனே அங்கே இந்த ஒரு எம்பி எந்திரிச்சான். அவன் வந்து பெரிய பணக்காரன். அந்த எம்பி வந்து பெரிய பணக்காரன் பையன். அந்த எம்பிக்கு அப்பாவுக்கு ஷூ தயார் பண்ணி கொடுக்கறது ஆபிரகாம் லிங்கனுடைய அப்பா. அவன் எந்திரிச்சான், Mister Abraham Lincoln, I like to remind you that your father was a cobbler. He makes shoes for my dad. My father was a lord, landlord. I am his son. You know, அவன் சொன்னான், நீ பிரசிடென்ட் ஆயிட்ட உண்மைதான், ஆனா இந்த பெரிய மாகாணத்துக்கே பெரிய பிரபு, பெரிய பணக்காரன் அவன் பையன் தான். உங்க அப்பா எங்க அப்பாவுக்கு ஷூ தயார் பண்ணி கொடுப்பாரு, நல்ல ஞாபகத்தில் வச்சு நீ பிரசிடென்ட் ஆயிருன்னு சொன்னான். என்ன சொன்னார் தெரியுமா Abraham Lincoln? Gentleman, M P, member of